வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். இது உங்கள் தமிழ் சேனல். நம்ம தமிழ் சேனல்ல இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, உத்தரகாண்ட் மாநிலத்துல தாரளி அப்படிங்கிற ஒரு கிராமமே நிலச்சரிவுல காணாம போயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அது மட்டும் இல்லை, இதுக்கான காரணமா என்ன இருக்கக்கூடும் அப்படின்னு அறிவியலாளர்கள் கருதுறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு காணொலியா நான் இதை கருதுறேன். உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசி அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த உத்தரகாசி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தோட பேர் தான் தாரளி அப்படிங்கிற அந்த கிராமம். அந்த கிராமத்தை ஒட்டி ஓடக்கூடிய நதியோட பேரு கீர்கங்கா. அந்த கீர்கங்கா நதியில தான் இப்போ வெள்ளம் வந்து அந்த கிராமம் மொத்தத்தையும் அடிச்சுட்டு போயிருக்கு. பல ஹோட்டல்கள், பல பேருடைய வீடு மற்றும் வணிக நிறுவனங்கள் எல்லாமே அடிச்சுட்டு போகப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த உத்தரகாசி அப்படிங்கிற அந்த மாவட்டமே ஒரு சுற்றுலா மாவட்டம் தான். கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற அந்த புண்ணிய தலங்களுக்கு அது வழியா தான் போவாங்க. ஏன் இந்த கிராமம் ரொம்ப முக்கியத்துவமான கிராமம் அப்படின்னா, இது இமாலயாசுடைய அந்த மலைத்தொடர்களில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூறு அடி உயரத்துல இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல தான் இப்போ இந்த வெள்ளம் ஏற்பட்டு இந்த கிராமமே அடிச்சுட்டு போகப்பட்டிருக்கு. இந்த தாரளி கிராமத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வானியல் நிகழ்வு காரணமா அங்க வெள்ளம் வந்திருக்கு. முதல்ல மேக வெடிப்புனா என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல தொடர்ந்து அஞ்சு முதல் பத்து சென்டிமீட்டர் மழை பேஞ்சா அதுக்கு பேர் தான் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது குறிப்பா இந்த இமாலய மலைத்தொடர்கள் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல இது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது எதனால நடக்குது, எப்ப நடக்கும் அப்படிங்கிறத வானிலை ஆய்வாளர்களால் கூட உடனே சொல்ல முடியாது. ஏன்னா இது திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு அன்சர்டனிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இது கால சூழலுடைய இந்த மாற்றம் காரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம்னு கருதப்படுது. இப்படிப்பட்ட அந்த மேக வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அந்த இடத்துல திடீர்னு வெள்ளம் வருது. அந்த வெள்ளம் வந்ததுனால ஒரு கிராமமே அடிச்சுட்டு போகப்படுது. அந்த கிராமமே அடிச்சுட்டு போகப்படக்கூடிய அந்த சூழல்ல அந்த கிராமத்து பக்கத்துல இருக்கக்கூடிய இராணுவ முகாம்ல இருக்கக்கூடிய பத்து இராணுவ வீரர்கள் ஆஹ் இன்னமும் கிடைக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நான்கு பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. நூத்தி தொண்ணூறு பேருக்கு மேல வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய இந்த கோர சம்பவம் எதனால நடக்குது அப்படின்னா, சுற்றுச்சூழலுடைய இந்த மாற்றம் தான். சுற்றுச்சூழலுடைய மாற்றம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுக்கு இது ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றுச்சூழலுடைய மாற்றம் ஆஹ் எந்த அளவுக்கு மோசமானதா இருக்குன்னா, இயல்பு நிலையை விட ஒரு இடத்துல அதிகமா மழை பெய்யறது தான் மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க. இயல்பு நிலையோட ஒரு இடத்துல ஏன் அதிகமா மழை பெய்யுது, இயல்பு நிலைக்கும் குறைவா ஒரு இடத்துல ஏன் மழை பெய்யுது, ஏன் சில இடத்துல வந்து திடீர்னு வெப்பநிலை அதிகரிக்குது, ஏன் சில இடத்துல வெப்பநிலை குறையுது, இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய செயல்பாடுகள் தான். இந்த மனித செயல்பாடுகள் தான் இப்படிப்பட்ட காலச்சூழலுடைய மாற்றத்துக்கு காரணமா அமையுது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான், அந்த சுற்றுச்சூழலுடைய அந்த மாற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஆய்வாளர்களால இந்த மாதிரியான மேக வெடிப்பை கணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் தொடர்ந்து இது மாதிரியான மேக வெடிப்புகள் நடந்து இந்த வெள்ளம் வர்றதுங்கிறது ரொம்ப சாதாரணமான நிகழ்வா இருக்கு. இந்த முறை அது ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த மேக வெடிப்பு நடந்திருக்கு. அந்த காணொலியை இதோட நான் இணைக்கிறேன். நீங்க அந்த காணொலியை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். சுற்றுச்சூழல் நம்மை அச்சுறுத்தி பார்க்குது. இன்னும் சொல்ல போனா நமக்கு ஒரு வார்னிங் கொடுக்குது, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, இனிமேலாவது திருந்துங்கடா அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையா நான் இதை கருதுறேன். இதோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்வதற்கு முன்பாக அந்த வீடியோவை நீங்க பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறது உங்க ஆட்சி ராகுல் மக்களே. நன்றி, வணக்கம்.
ओ बचा देना। आ, हम लोग भागो माथा। आओ, अरे आओ जल्दी, आओ जल्दी।
अरे यहाँ तक नहीं आल के यार, मेरे को नहीं लग रहा।
अरे आओ तो सही।
इतनी दूर तक के नहीं होना।
अरे आओ तो सही, तुम वीडियो बनाने लग रहे था।
अरे रूपली, ये हम हमें ज्यादा तो पोथा जो।